இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். விபிஎஸ்ஸில் கலந்து கொள்ளும் சிறு பிள்ளைகளே, விபிஎஸ்ஸில் கலந்து கொள்ளும் சிறு பிள்ளைகளே, இயேசு அனைவரையும் நேசிக்கிறார்.
Jesus Loves All online V B S two thousand twenty ஃபோருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அன்போட வரவேற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டென் டேஸ் விபிஎஸ்ல கலந்துக்கினா கிஃப்ட் வேணும் இல்லையா? அதுக்கு நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணால் கிஃப்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கேட்கலாமா?
Praise Lord childrens, Jesus Loves All online V B S two thousand twenty ஃபோருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். நீங்கள் தொடர்ந்து விபிஎஸ்ல பங்கு பெறுறீங்க, ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது, விபிஎஸ்ல கலந்து கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா அஞ்சு கேள்விக்கு, கதையின் இறுதியில் கேட்கப்படுற அஞ்சு கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லி அனுப்பணும். அதுக்கப்புறம் கிராஃப்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அதுக்கப்புறம் மெமரி வர்ஸ் எழுதியும் அனுப்பணும். அதுக்கப்புறம் அழகாக மெமரி பண்ணி ஆடியோ அனுப்பணும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது ஆன்ட்டி என்ன பண்ணுவோம், ஏசப்பா உங்களுக்கு ஒரு சூப்பரான கிஃப்டை உங்களுக்கு வீடு தேடி கிடைக்கும்படி செய்வாங்க. சரிங்களா? சரி, இனி ஒரு நாட்கள் வருகிற விபிஎஸ்லையும் கலந்து கொள்ளுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆன்ட்டி கூட சேர்ந்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணலாம். ஓகே, வாங்க நம்ம ஜெபிப்போம்.
பிரைஸ் லார்ட் குட்டீஸ். Jesus Loves All Ministry மூலமாக உங்களது vbs ஆன்லைன் ப்ரோக்ராமுக்கு நான் அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுது நம்ம ஸ்டார்டிங் ப்ரேயர் பண்ணலாம். ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம்ப்பா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நீ கிருபையாய் இந்த vbs ப்ரோக்ராமை ஆன்லைனில் பண்ண அப்பா நீ கிருபை பாராட்டினதற்காக முக்கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கர்த்தாவே, இந்த ப்ரோக்ராமை பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் இருதயத்துல நீங்க பேசும்படியாக ஜெபிக்கிறோம். வார்த்தைகளை விதைக்கிறோம் அப்பா. பவுல் விதை விதைத்தான், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான். விளைய செய்கிற தேவன் நீர் தாமே. இந்த சிறு பிள்ளைகள் இருதயத்துல விதைக்கிற உம்முடைய வார்த்தைகள் நூறு மடங்கு பலன் கொடுக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. இது அந்த பிள்ளைகளுக்கும் அவருடைய அவருடைய உறவினர்களிடத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் பயன்படட்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த வார்த்தை வளர்கிற குழந்தைகள் வரும் காலத்துல இதன் மூலம் பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பகுதியிலையும் நீங்க அசைவாடுங்க. பாடல் பகுதிகள்லையும் கர்த்தாவே, கதை பகுதிகள்லையும், கிராஃப்ட் பகுதிகள்லையும், வசன பகுதிகள்லையும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் அசைவாடுதல் பரிபூரணமாக இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை அனைத்து உமக்கே சொல்லி ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன்.
என்
தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே, தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டோரி பார்க்கலாமா?
நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பத்தி பார்க்க போகிறோம். அவருடைய ரகசிய வருகை பற்றியும் பகிரங்க வருகை குறித்தும் நாம் பார்க்க போகிறோம். நம் தேவன் ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தராக நியாயம் தீர்க்க மேகங்கள் மேல் தூதர்களோடு மகா சேனையோடு ஆரவார எக்கால துணியோடு வருவார். அவருடைய ரகசிய வருகைக்கு எந்த நேரத்திலும் ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் எடுத்து கொள்ளப்படுவார்கள். ஆயத்தம் இல்லாதவர்களோ கைவிடப்படுவார்கள். புத்தியுள்ள கன்னிகைகள் போல மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாக காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் எப்பொழுது வருவார் என்பது யாருக்குமே தெரியாது. இந்த வீடியோல பார்க்கும்போது மூன்று நபர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இதில் இரண்டு பரிசுத்தவான்கள் அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். ஒருவனோ கைவிடப்பட்டு போகிறான். காரில் ரெண்டு பேர் பயணம் பண்ணி கொண்டு போகிறார்கள். அதில் ஓட்டுநர் இயேசுவோடு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். இன்னொருவர் கைவிடப்பட்டு போகிறார். அதனால் அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிவிடுகிறது. ஒரு தாய் தன் மகனோடு பேசிக்கொண்டு இருக்கிறாள். அந்த மகனை ஸ்கூலுக்கு வழி அனுப்ப அவனை கட்டி அரவணைத்து இருக்கும் போதே அவன் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். அந்த தாய் தன் மகனை தேடுகிறாள். ஆனால் வஸ்திரம் மாத்திரம் இருக்கின்றன. இப்படி பரிசுத்தவான்களும் இயேசுவை சேவித்தவர்களும் அவர்களோ அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள்.
மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். இரண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்து கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரனின் வரும் காலத்திலும் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி பரிசுத்தவான்களும் இயேசுவை சேவித்தவர்களும் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் பாவிகளும் இயேசுவை சேவிக்காதவர்களும் அவருடைய வருகையில் கைவிடப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். உபத்திரவ காலம் முடிந்தவுடனே இயேசு ராஜாதி ராஜாவாக பகிரங்கமாக எல்லாருடைய கண்களும் காணும்படியாக தோன்றுவார். எல்லா மனுஷருடைய கண்களும் அவருடைய பகிரங்கமான வருகையை பார்ப்பார்கள். அவர் மேகங்கள் மீது தூதர்கள் கூட்டத்தோடு கம்பீரமாக வருவார். அப்பொழுது மரித்தவர்கள், கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள். அவர்கள் மறுரூபம் ஆக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது நன்மை செய்கிறவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினியை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள்.
பரிசுத்தமாயிருக்கிறவர்களுக்கு, நீதிமான்களுக்கு வெண்வஸ்திரம் தரிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்களின் முகம் பிரகாசமாய் இருக்கும். தேவ தூதர்களைப் போல பரலோகத்தில் சந்தோஷமாய் காணப்படுவார்கள். அவர்கள் யாவரும் பரிசுத்தவான்களின் கூட்டத்தில் சேர்க்கப்பட்டு தேவனை ஆராதிப்பார்கள். வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது போல, அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். அவர்கள் யாவரும் சந்தோஷமாய் இருப்பார்கள். அங்கே துக்கமோ கண்ணீரோ இல்லை. வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை என்று பார்க்கிறோம். அங்கே சிறு பிள்ளைகள் சிங்கத்தோடும் மற்ற மிருகத்தோடும் சமாதானமாய் இருப்பார்கள். அவைகளை பார்த்து கொஞ்சமும் பயப்பட மாட்டார்கள். ஏசாயா பதினொன்னாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது போல, அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடே தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடே படுத்து கொள்ளும், கன்று குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்து இருக்கும். ஒரு சிறு பையன் அவைகளை நடத்தும். அங்கே அநேக புஸ்தகங்கள் திறக்கப்பட்டிருக்கும். ஜீவ புஸ்தகமும் திறக்கப்படும். அங்கே ஒரு சிங்காசனத்தில் நம் தேவாதி தேவன் வீற்றிருப்பார். அவருடைய வார்த்தை நம்மை நியாயம் தீர்க்கும்.
வெளிப்படுத்துதல் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லுகிறது, மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. பணமாசை, உலகத்தின் சிற்றின்பம், வேசித்தனம், கொலை, கற்பழிப்பு, கொள்ளை, குடிவெறி, களியாட்டங்களுக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் ஈடுபட்டு இருக்கிறவர்கள் அவர்கள் அவர்களுடைய பொல்லாத கிரியைகளுக்கு நியாயம் தீர்ப்படைந்து நித்திய நித்தியமாக எரிகிற நரகத்திற்கு தூக்கி எறியப்படுவார்கள். இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது போல, பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதுபோலவே இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை உதாசீனப்படுத்தினவர்களுக்கும் பாவத்தில் வாழ்ந்தவர்களுக்கும் இப்படியே நரகத்தில் தள்ளப்படுவார்கள். இந்த நியாய தீர்ப்பில் யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. இயேசுவின் பேரை சொல்லி ஏமாற்றின ஊழியக்காரனும் தண்டிக்கப்படுவார்கள். அனலும் இன்றி குளிரும் இன்றி பாவத்திலும் பரிசுத்தத்திலும் வெதுவெதுப்பாய் இருந்த கிறிஸ்தவர்களும் கூட தண்டிக்கப்பட்டு நரகத்தில் தள்ளப்படுவார்கள். ஆகவே மனம் திரும்புங்கள், இல்லாவிட்டால் கைவிடப்பட்டு போவீர்கள். இயேசு சீக்கிரமாய் நியாயம் தீர்க்க வருகிறார். எல்லாரும் ஆயத்தமாகவே இருங்கள். இது ஒரு எச்சரிப்பின் சத்தம்.
அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இப்போ ஆன்ட்டி உங்களை அஞ்சு கொஸ்டின் கேட்கலாமா சில்ட்ரன்ஸ்? அஞ்சு கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்பிடுங்க சில்ட்ரன்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏசப்பா இரண்டாம் வருகையில் எந்த விலங்கின் மீது வருவார்? ஏசப்பா இரண்டாம் வருகையில் எந்த விலங்கின் மீது வருவார்? இதுதான் question number one. Question number two, ஏசப்பா இரண்டாம் வருகையில் தனியாக வருவாரா? மேகத்தின் மீது ஏசப்பா தனியாகவா வருவார்? இதுதான் question number two. Question number three, ஏசப்பாவுடைய சித்தத்தை இந்த பூமியில நீங்க செய்யும் பொழுது பரலோகத்தில் எந்த புஸ்தகத்தில் உங்க பேர் எழுதப்படும்? இந்த பூமியில அவர் சித்தத்தை நம்ம செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், பரலோகத்துல ஏசப்பா எந்த புஸ்தகத்துல பேரை எழுதுவாரு? நம்ம பேரெல்லாம் எந்த புஸ்தகத்துல எழுதுவாரு? அந்த புஸ்தகத்தின் பெயர் என்ன? இதுதான் question number three. Question number four, பூமியில் தீமையான பொல்லாத காரியங்களை செய்யும் மனிதர்களை எதிலே போடுவார்கள்? இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்க இல்லையா? தீமையான பொல்லாத காரியங்கள் செய்யப்படும் பொழுது அவங்க எந்த எந்த இடத்துல போடப்படுறாங்க? இதுதான் question number four. Question number five, இந்த கதையில் இந்த கதையின் வீடியோ பார்த்தீங்க இல்லையா? இதில் நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீங்க? இந்த கதையின் வழியாக ஆவியானவர் உங்களிடத்தில் என்ன பேசினார்? இதுதான் கொஸ்டின் நம்பர் ஃபைவ். இந்த அஞ்சு கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
மணவாளனே மணவாளனே மணவாளனே, மறுபடியும் நீ வந்துடுவீ, மறுபடியும் நீ வந்துடுவீ, மணவாட்டியை ஆயத்தமாய் நின்றுடுவீர், மணவாட்டியை ஆயத்தமாய் நின்றுடுவீர். கரத்தை பிடித்துக் கொள்வீர், உம்மோடு சேர்த்துக் கொள்வீர், கரத்தை பிடித்துக் கொள்வீர், உம்மோடு சேர்த்துக் கொள்வீர். எக்கால சத்தத்தோடு பரிசுத்த தூதர்களோடு உம்மோடு சேர்த்துக் கொள்வீர், உம்மோடு சேர்த்துக் கொள்வீர். எக்கால சத்தத்தோடு பரிசுத்த தூதர்களோடு உம்மோடு சேர்த்துக் கொள்வீர், உம்மோடு சேர்த்துக் கொள்வீர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மெமரி வர்ஸ் கேட்கலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மெமரியா சொல்லலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னுடனே கூட வருகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். இப்போ நம்ம இங்கிலீஷ்ல சொல்லலாமா? Behold, I come quickly, and my reward is with me to give every man according as his work shall be. Revelation chapter twenty-two verses twelve. Friends, இந்த மெமரி மெமரி பண்ணி ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம கிராஃப்ட் பண்ணலாமா?
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம எக்காலத்தை கிராஃப்டாக பண்ண போகிறோம். ஏசப்பாவுடைய இரண்டாம் வருகையில் எக்காலம் ஊதுவாங்க இல்லையா? அந்த எக்காலத்தை இப்போ நம்ம கிராஃப்டாக பண்ணுவோமா? வாங்க சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த கிராஃப்ட் பண்ணுறதுக்கு இது போல் சில்வர் கலர் ஷீட் எடுத்துக்கோங்க. அப்படி உங்களால் உங்கள்கிட்ட சில்வர் கலர் ஷீட்டு இல்லைன்னா நீங்கள் சார்ட்டு, ஏ ஃபோர் ஷீட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணணும்னா இதை வந்து ரெண்டாக வந்து அப்படியே மடிக்கணும். சரிங்களா? ரெண்டாக வந்து அப்படியே மடிச்சுக்கோங்க. இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இதை என்ன பண்ணுங்க, இதை போல் மடிச்சுக்கோங்க. தெரியுதுங்களா? ஆன்ட்டி வந்து எப்படி மடிக்கிறேன்னு பாருங்க. அது போலவே நீங்களும் மடிச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க, ரெண்டாக மடிச்சுக்கோங்க, ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு இப்படி மடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா இது வந்து ஒரு எக்காலம் போல் இருக்கும். சரிங்களா? வாயில் வச்சு ஊதும் போது ஒரு எக்காலம் மாதிரி இருக்கும். இப்போ அந்த எக்காலத்தில் என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட ஏதாவது கலர் ஷீட் இருந்ததுன்னா கலர் ஷீட்டில் வந்து என்ன பண்ணுங்க, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லிட்டு இது போல் எக்காலத்தில் அழகாக வசனம் எழுதி டேப் எடுத்து ஒட்டிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கிராஃப்டை ஆன்ட்டிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்தியன் பிரேக் வந்திருக்கோம். நம்ம ஆன்ட்டி கூட சேர்ந்து ப்ரே பண்ணலாமா?
Praise Lord childrens. இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஜெப குறிப்புக்காக நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஜெபிக்க போறோம். ம் நம்மளுக்கெல்லாம் அம்மா அப்பா எல்லாரும் இருக்கிறாங்க இல்லையா? ஆனா அம்மா அப்பா இல்லாம எத்தனையோ குழந்தைங்க பல கஷ்டத்துல இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்ணை மூடு. ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம். ஏசப்பா உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இப்பொழுதும் கூட அப்பா, தாய் இருந்து தகப்பன் இல்லாமல், தகப்பன் இருந்து தாய் இல்லாமல், இல்லைன்னா ரெண்டு பேரும் இருந்தோம் கர்த்தாவே, பராமரிப்பற்று இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் கர்த்தாவே. அப்பா, உம்முடைய கல்வாரி ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, தாய் தகப்பனை இழந்து வாடுகிற பிள்ளைகள் இருதயத்துல உம்முடைய அனந்த ஆறுதல் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய ஆறுதலின் கரம் அந்த பிள்ளைகளை தாங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. கர்த்தாவே, எத்தனையோ குழந்தைகள் கர்த்தாவே தன் தகப்பன் மறுமணம் செய்ததன் மூலம் அப்பா சிறிய தா தாய்மார்களின் சித்திகளின் கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க கர்த்தாவே. அப்படியே வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளை பிள்ளைகளை நீ பொறுப்பேற்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எத்தனையோ குழந்தைகள் உடல் அளவுல அப்பா எத்தனையோ கொடுமைக்கும் மன அளவுல எவ்வளவோ கொடுமைக்கும் ஆளாக்கப்படுகிறாங்கப்பா. மன அளவுல மிகவும் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்ட எத்தனையோ சிறு பிள்ளைகளை இந்த நாட்கள்ல பாக்குறோம் கர்த்தாவே. அந்த பிள்ளைகளை அப்பா ஏசப்பா உம்முடைய கல்வாரி ரத்தம் சூழட்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. உம்முடைய ஆறுதலின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா பெற்றவர்கள் கர்த்தாவே கர்த்தாவே எந்த ஒரு கடமை உணர்வும் மற்றவர்களாக பிள்ளைகளை ரோட்ல கூட விட்டுட்டு போயிடுறாங்கப்பா. அப்படிப்பட்ட குழந்தைகள் தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தப்படுறாங்கப்பா. அந்த மாதிரியான பிள்ளைகளை நீ காப்பாற்றும்படியாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. தாய்க்கும் தகப்பனுக்கும் அப்பா ஸ்தோத்திரம் பிள்ளைகளை குறித்த அந்த பாரம் இருக்கட்டும் அப்பா. நம்ம பிள்ளைகள் என்ற பாசம் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அநாத ஆசிரமத்துல எத்தனையோ தாய் தகப்பனை இழந்த குழந்தைகள் இருக்கிறாங்கப்பா.
அப்பா, அவர்கள் மனதினுடைய ஏக்கங்கள், எண்ணங்கள், காயங்கள், அடிக்காயங்கள் அனைத்தையும் நீங்க அறிந்திருக்கிறீங்க கர்த்தாவே. நீரே தேற்றரவாளனாகவும் தாயாகவும் தகப்பனாகவும் அப்பா நீங்க இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. தாய் கைவிடலாம் அப்பா, தகப்பன் கைவிடலாம் கர்த்தாவே. மனிதனுடைய அன்பு விருதா கர்த்தாவே. உம்முடைய அன்பே மேலானது அப்பா. உம் அன்பின் ஆழ மகளத்தை அவர்களுக்கு நீர் வெளிப்படுத்தி தரும்படியாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, தாய் தகப்பனை இழந்து இருக்கிற ஒவ்வொரு ஆசிரமங்களுக்காக, ஆசிரமத்தில் எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். எத்தனையோ தாய் தகப்பன் இல்லாத அனாதையாக்கப்பட்ட பிள்ளைகள் தங்குகிற ஆசிரமங்களை அனைத்தையும் நீங்க வேலியடைத்து கொள்ளுங்கப்பா. அப்பா, அதை பராமரிக்கிற ஒவ்வொரு கர்த்தாவே, பராமரிக்கிற அந்த அதிகாரிகள் மனதுல நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்கப்பா. அப்பா, பிள்ளைகளை நல்ல முறையில் நடத்தக்கூடிய ஒரு கருணை இல்ல உள்ளத்தை அவர்கள் ஒவ்வொரு இருதயத்தில் நீங்க கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. துதி கன மகிமை அனைத்து உமக்கே சொல்லி ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். குட்டீஸ், thank you. இந்த வீடியோவை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லா பசங்களுக்கும் நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you.